இந்த மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரம் மூலமாக ஹேக் செய்ய முடியும், இன்னும் பல காரியங்களை செய்யலாம், ஒரு முறைகேடு அதிகமாக நடப்பதற்கு வழிவகை செய்யக்கூடியதாக தான் வந்து இந்த மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரம் இருக்கிறது. உலகத்துல வந்து மிகப்பெரிய வல்லாதிக்க நாடுகள் எல்லாம் வந்து அந்த மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரத்தை வந்து கைவிட்டுட்டாங்க. எங்களுக்கு வாக்குச்சீட்டு முறையே போதுமானது, நவீனம் என்பது தேவைப்படும் விஷயங்களுக்கு மட்டும்தான். நீங்கள் சொல்வது போல வைஃபையோ இன்டர்நெட் போன்ற பிற தொழில்நுட்ப சாதனங்களை வைத்து அவை இயக்க முடியும் என்பதாக நம்முடைய இந்திய தேர்தல் ஆணையம் வந்து விளக்கம் அளித்திருக்கக்கூடியதை நம்மளால் பார்க்க முடிகிறது. எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினை வந்து நாங்கள் சரிபார்த்திருக்கின்றோம். அதனுடைய நம்பகத்தன்மையை எப்போதெல்லாம் சந்தேகத்திற்கு உள்ளாக்கப்படுகிறதோ அப்போதெல்லாம் நாங்கள் வந்து நிரூபித்திருக்கின்றோம் என்ற ஒரு விஷயத்தை இந்திய தேர்தல் ஆணையம் ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். EVM electronic voting machine, மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரம். இந்த மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரம் ஒரு முறைகேடானது, இதில் முறைகேடு செய்வதற்கு அநேக வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்னு சொல்லி தொடர்ந்து எதிர்கட்சிகள் குற்றச்சாட்டுகளை முன்வைத்துக் கொண்டிருந்தார்கள். இப்போது இந்த மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரம் என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு இஷ்யூவாக உலக வல்லாதிக்க பேரரசாக இருக்கக்கூடிய அமெரிக்க அரசினுடைய இன்டெலிஜென்ஸ் டைரக்டராக இருக்கக்கூடிய tulsi gabbard அவர்கள் வந்து ஒரு பகிரங்கமான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வந்து விட்டுருக்குறாங்க ஒரு அமைச்சரவை கூட்டத்தில். அது என்ன ஸ்டேட்மெண்ட் விட்டாங்க? இந்த EVM என்பது ஹேக் செய்யப்பட முடியுமா? இந்த EVM வந்து ஜனநாயகம் வந்து நிலைநாட்டப்படுமா? இதில் என்னென்ன அபாயங்கள்லாம் இருக்கு? எந்த எதிர்கட்சிகள் எல்லாம் வந்து குற்றச்சாட்டுகளை முன் வச்சாங்க? ஏன் அந்த EVM அதை வந்து மேலை நாடுகள் டெக்னாலஜியில் வந்து மிக உயர்ந்த முன்னேறிய நாடுகள்லாம் கூட அதையெல்லாம் கை விட்டுட்டு ஏன் வாக்குச்சீட்டு முறைகளை வந்து இன்னும் வரைக்கும் அவங்க வந்து இதை கடைபிடிச்சிட்டு வர்றாங்க அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்ப்போம். இந்த EVM, அதாவது எலக்ட்ரானிக் ஓட்டிங் மஷின், இதை நம்முடைய இந்தியன் எலெக்ஷன் கமிஷன் வந்து பல முறை விளக்கியிருக்காங்க. இது வந்து ஒரு ஜஸ்ட் ஒரு ப்ரோக்ராமிங் கம்ப்யூட்டர், இது ஒரு ஜஸ்ட் ஒரு கால்குலேட்டர் மாதிரி தான். இது நீங்கள் சொல்கிற மாதிரி ஹேக் பண்ணுற மாதிரியோ அல்லது வேற மற்றொரு தொழில் சாதனங்கள் மூலியமாகவோ வந்து இதை வந்து இயக்க முடியாது அப்படின்னு நம்ம பல முறை வந்து நம்முடைய இந்திய தேர்தல் ஆணையம் வந்து பதில் உரைத்திருக்கிறது. ஆனால் கடந்த ஏப்ரல் 10ஆம் தேதி அமெரிக்காவினுடைய நாடாளுமன்ற கூட்டத்தொடர் அந்த அமைச்சரவை கூடும் பொழுது இந்திய வம்சாவளி பெண்ணான முன்னாள் ஜனாதிபதி வேட்பாளருக்கு போட்டியிட்ட இப்போது இன்டெலிஜென்ஸ் பிரிவினுடைய டைரக்டராக இருக்கக்கூடிய அம்மையார் tulsi gabbard அவர்கள் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட்டை விட்டிருக்கிறார்கள். இந்த மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரம் என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு ஆபத்தான ஒன்று. இந்த மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரம் மூலமாக ஹேக் செய்ய முடியும். ஹேக் செய்யப்படும் முடியும். அது மட்டும் அல்லாது இன்னும் பல காரியங்களை செய்யலாம். ஒரு முறைகேடு அதிகமாக நடப்பதற்கு வழிவகை செய்யக்கூடியதாக தான் வந்து இந்த மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரம் இருக்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு பகிரங்கமான ஒரு விஷயத்தை வந்து அமைச்சரவை கூட்டத்துல வந்து அப்படியே கொளுத்தி போட்டுட்டாங்க அந்த அம்மையார். இது ஒரு இந்திய நாட்டிற்கு, ஏனென்றால் உலகத்துல வந்து மிகப்பெரிய வல்லாதிக்க நாடுகள் எல்லாம் வந்து அந்த மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரத்தை வந்து கைவிட்டுட்டாங்க. எங்களுக்கு வாக்குச்சீட்டு முறையே போதுமானது. நவீனம் என்பது தேவைப்படும் விஷயங்களுக்கு மட்டும்தான். இந்த வாக்குப்பதிவு என்பது நேர்மையாக நடக்க வேண்டும் என்று சொன்னால், ஜனநாயகப்படி நடக்க வேண்டும் என்று சொன்னால் அது வாக்கு சீட்டு முறையில் தான் நடக்க வேண்டும் என்று பொருளாதாரத்திலும் சரி நவீனத்திலும் சரி முன்னேறிய நாடுகள், அமெரிக்கா போன்ற ஜப்பான் போன்ற முன்னேறிய நாடுகள் வாக்குச்சீட்டு முறைக்கு வந்து அவங்க திரும்பிட்டதை நம்ம பார்க்க முடிகிறது. அதை தொடர்ந்து அம்மையார் tulsi gabbard அவர்கள் வந்து இந்த குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கின்றார். இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கிறது. குறிப்பாக இந்தியா, பிரேசில் போன்ற நாடுகள் இன்னும் இந்த வாக்கு இயந்திரங்கள் முறையை வந்து இப்போ உபயோகப்படுத்துகிறது அல்லவா, அந்த நாடுகளுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சவால் விடும் விதமாக, ஒரு எச்சரிக்கை விடும் விதமாகத்தான் வந்து அவருடைய இந்த ஸ்டேட்மெண்ட் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த ஸ்டேட்மெண்ட் வந்த பிறகு நம்முடைய இந்திய தலைமை தேர்தல் ஆணையம் வந்து அந்த அம்மையாருக்கு ஒரு மறுப்பு கொடுத்திருக்கிறது, ஒரு பதிலுரைத்திருக்கிறது. அதுல அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, எங்களுடைய இந்த EVM என்று அழைக்கப்படக்கூடிய இந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங் மெஷின் வந்து எந்த ஒரு ஹேக்கிங்கோ அல்லது எந்த ஒரு இதுக்கும் செய்ய முடியாது. எங்களுடைய எலக்ட்ரானிக் ஓட்டிங் மெஷின் என்பது ஒரு ஜஸ்ட் ஒரு கால்குலேட்டர் மாதிரி தான். அதுல நீங்க ஒன்று, அதாவது வரிசையின்படி அது நீங்க ஒன்றுன்னு அனுப்பிச்சிங்கன்னா அது ஒன்னாகத்தான் அது பதிவாகும். 9 அனுப்பிச்சிங்கன்னா 9ஆகத்தான் அது வந்து பதிவாகும். 10 அப்படின்னு அனுப்பிச்சிங்கன்னா 10வது அந்த எண்ணாகத்தான் அது வந்து பதிவாகுமே தவிர, இது வந்து வேறொரு தொழில் சாதனங்கள் மூலியமாகவோ வேறொரு மென்பொருள் மூலியமாகவோ அதை இயக்க முடியாது என்பதாக வந்து நம்முடைய இந்திய தேர்தல் ஆணையம் வந்து விளக்கம் அளித்திருக்கிறது. மேலும் நீங்கள் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய சிஸ்டத்தை பற்றி கூறுகிறீர்கள், நிச்சயமாக இது இந்தியாவை குறிக்காது. அமெரிக்காவில் இருக்கக்கூடிய சிஸ்டத்தில் வேண்டுமென்றால் நீங்கள் சொல்வது போல வைஃபையோ இன்டர்நெட் போன்ற பிற தொழில்நுட்ப சாதனங்களை வைத்து அவை இயக்க முடியும் என்பதாக நம்முடைய இந்திய தேர்தல் ஆணையம் வந்து விளக்கம் அளித்திருக்கக்கூடியதை நம்மளால் பார்க்க முடிகிறது. மேலும் இவை வந்து இங்க இருக்கக்கூடிய ஜனநாயக சக்திகளாலும் பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ்கள் மூலியமாகவும் வந்து விவி பேடோடு கிட்டத்தட்ட 50 லட்சம் விவி பேட்டுகளோடு வந்து ஒப்பிட்டு செலுத்தப்பட்டிருக்கக்கூடிய வாக்குகளோட ஒப்பிட்டு அந்த எண்ணிக்கைகள் வந்து சரிபார்க்கப்பட்டிருக்கிறது. அரசியல் கட்சிகள் மூலியமாகவும் நாங்கள் வந்து சரிபார்த்திருக்கிறோம். நீதிமன்றங்கள், குறிப்பாக உச்ச நீதிமன்றம், நீதிமன்றங்கள் மூலியமாகவும் நாங்கள் வந்து இந்த விவிபேட், அதாவது இந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினை வந்து நாங்கள் சரிபார்த்திருக்கின்றோம். அதனுடைய நம்பகத்தன்மையை எப்போதெல்லாம் சந்தேகத்திற்கு உள்ளாக்கப்படுகிறதோ அப்போதெல்லாம் நாங்கள் வந்து நிரூபித்திருக்கின்றோம் என்ற ஒரு விஷயத்தை இந்திய தேர்தல் ஆணையம் tulsi gabbard அவர்களுக்கு பதிலளிக்கும் விதமாக வந்து இந்த அம்சங்களை உள்ளடக்கிய விஷயங்களை வந்து சொல்லியிருக்குது. Okay, right. இப்போ எப்போ வந்து இந்த பிரச்சனை ஆரம்பிக்குது? இந்த EVM electronic voting machine எப்போது பிரச்சனை ஆரம்பிக்குது அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா, எதிர்கட்சிகள் தொடர்ந்து என்ன முன்வைக்கிறாங்க? குறிப்பா இது வந்து எப்போ இந்தியாவில் நடைமுறைப்படுத்தப்படுகிறது என்று சொன்னால் 1999ஆம் ஆண்டு. அப்போது ஒரு பொது தேர்தல் வருகிறது. அப்போது பிரதமராக அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள் வந்து பதவியேற்கிறார். அப்போது முதற்கட்டமாக 40 தொகுதிகளுக்கு வந்து அந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் மூலியமாக, அந்த மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரம் மூலமாக அந்த வந்து ஒரு ட்ரையல் மட்டும் பார்க்குறாங்க. ஒரு 40 தொகுதி படுப்போம். அப்போ தென் சென்னை உட்பட இன்னும் 2-3 தொகுதிகள் தமிழ்நாட்டில் வந்து கவர் ஆனதுங்க. ஸோ இது வந்து 40 எண்ணிக்கையில் வந்து நடக்கும் பொழுது இந்த மின்னணு வாக்குப்பதிவுகள் மூலமாக எண்ணப்பட்ட எண்ணிக்கைகள் வந்து விரைவாகவே எண்ணப்பட்டு முடிவுகள் அறிவிக்கப்பட்டு விட்டன. அதன் பிறகு 2004ஆம் ஆண்டு அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள் வந்து அப்போது வந்து பிரதமர் பதவியிலிருந்து விலகக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுது, ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்படுகிறது. அப்போது மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரம் நாடு முழுக்க எல்லா வாக்குச்சாவடிகளிலும் எல்லா தொகுதிகளிலும் வந்து அந்த மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரம் மூலமாகத்தான் வந்து ஓட்டுகளை வந்து போட முடியும் என்ற ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. நாடு முழுக்க அது வந்து நாட்டு மயம் ஆக்கியாச்சு. அப்போது அந்த ஆட்சி மாற்றம் ஏற்படுகிறது. இப்போது இந்த EVM மீது சந்தேகம் வைக்கக்கூடியவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் வந்து அப்போதெல்லாம் வந்து 2004 வரைக்கும் எங்களுக்கு வந்து பெருசா எங்களுக்கு ஒரு ஆட்சேபனை தெரிவிக்கிறது போலவோ ஒரு சந்தேகத்துக்கு உட்படுத்த போலவோ எங்களுக்கு அம்சங்கள் தெரியல. அதன் பிறகு 2009ஆம் ஆண்டிலிருந்து தான் எங்களுக்கு சந்தேகம் பிறக்கிறது. முதல் 5ஆம் ஆண்டு மன்மோகன் சிங் அவர்களுடைய ஆட்சி காலத்திலே ஒரு மிக ஒரு மோசமான ஆட்சி என்றுதான் கூற வேண்டும். 2009ஆம் ஆண்டு வரை மன்மோகன் சிங் அவர்கள் எப்படி பிரதமர் மோடி அவர்கள் முதல் 5 ஆண்டுகளிலே மக்களை வாட்டி வதைத்தாரோ, அவர்கள் குறிப்பிடக்கூடிய வாதங்கள் எப்படி அவர் வந்து எந்த ஒரு நலத்திட்டங்களும் செய்யாமல் டிமானிட்டைசேஷன், GST போன்ற புதிய புதிய சட்டங்களை கொண்டு வந்து மக்களுக்கு சிரமத்தை ஏற்படுத்தினாரோ, அது மாதிரியான ஒரு எந்த மக்களுக்கு ஒரு நலன் பயக்கும் விதமாக, மக்களுக்கு கொண்டு சேர்க்கும் விதமாக எந்த ஒரு பயனும் செய்யாத மன்மோகன் சிங் அரசு 2004ஆம் ஆண்டு ஒரு எட்ஜில தப்பிச்சோ பொழைச்சோன்னு ஜெயிச்ச மன்மோகன் சிங் 2009ஆம் ஆண்டு 50 சீட்டுக்கும் மேற்பட்ட இடங்கள் கூடுதலாக பெற்று வெற்றி பெறுகிறார்கள். இது எவ்வாறு நடந்தது என்ற ஒரு கேள்வியை அவர்கள் முன்வைக்கின்றார்கள். அந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னதாக நடந்த சட்டசபை தேர்தலையும் ஒப்பிட்டு பேசுகிறார்கள். சட்டசபை தேர்தல் எல்லாம் தோற்கிறார்கள். உள்ளாட்சி அமைப்புகளில் பல மாநிலங்களில் வந்து அவர்கள் வந்து சரிவை சந்திக்கிறார்கள். ஆனால் நாடாளுமன்றத்தில் அவர்கள் வெற்றி பெறுகிறார் என்று சொன்னால் இது எப்படி சாத்தியமானது? அப்போதைய பிஜேபியினுடைய பிரதமர் வேட்பாளராக முன்னிறுத்தப்பட்ட எல்.கே. அத்வானி அவர்கள், திரு எல்.கே. அத்வானி அவர்கள் இந்த குற்றச்சாட்டை முன்வைத்தார். இந்த எலக்ட்ரானிக் மிஷின் மீது எங்களுக்கு சந்தேகம் இருக்கிறது, இது வந்து காங்கிரசினுடைய எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின், அதன் மூலியமாகத்தான் நீங்கள் வெற்றி பெற்றிருக்கிறீர்கள், இதில் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பே கிடையாது என்று எல்.கே. அத்வானி அவர்கள் நீதிமன்றத்தை நாடினார். ஆனால் நீதிமன்றம் வழக்கம் போல இந்த ஓட்டிங் மிஷின் சம்பந்தமாக அவங்களுடைய வழக்குகள் வழக்கம் போல வந்து இந்த ஒரு விஷயத்தை கூறிடுச்சு. இது வந்து ஒரு உண்மை தன்மையற்றது, இதை வந்து நிரூபிக்க முடியாத ஒன்று அப்படின்னு சொல்லி தள்ளுபடி செய்த பார்க்கிறோம். இதே இந்த 2009ஆம் ஆண்டு பிஜேபியினுடைய எம்பியாக இருந்த, இன்னும் சொல்லப்போனா 2009 மதுரை நாடாளுமன்ற தொகுதியிலே போட்டி இருக்கக்கூடிய திரு சுப்பிரமணிய சுவாமி அவர்கள் வந்து இந்த இதை வந்து போட்டியிடுறாங்க மதுரையில். அப்போது அவர் பூத்துலாம் வந்து அவர் பூத் ஏஜென்ட்ஸை வந்து நியமிக்கிறார். பல பூத்துகள்ல ஒரு வாக்குகள் கூட அவருக்கு வந்து பதிவாகவில்லை. பூத் ஏஜென்ட்ஸ் கூட எனக்கு வந்து போட முன் வந்திருக்க மாட்டான், பூத்து ஏஜென்ட்ஸ் உட்பட என்னோட குடும்பத்தார்கள்லாம் கூட அந்த தொகுதிகளில் இருக்காங்க, அதெல்லாம் வந்து எனக்கு வந்து ஓட்டு வந்து கேஸ்ட் ஆகலை அப்படின்னு சொல்லி அவரும் நீதிமன்றத்தை நாடுறார் திரு சுப்பிரமணிய சாமி அவர்கள். அப்போது நீதிமன்றத்தை நாடும் பொழுது இந்த வாதங்களை எல்லாம் அவர் முன்வைக்கின்றார். எனக்கு வந்து இந்த ஓட்டுகள் வந்து விழலை, எனக்கு வந்து என்னுடைய பூத் ஏஜென்ட்ஸ் கூட எனக்கு போட்டிருக்க மாட்டான், நான் எல்லா இடத்துலையும் பூத் ஏஜென்ட் நான் நியமனம் செஞ்சிருந்தேன், அது மட்டும் இல்லாமல் என்னுடைய குடும்பத்தார்கள்லாம் இருந்தாங்க, அவங்களோட வாக்குகள் கூட பதிவாகலை, எனக்கு இதுல மிகப்பெரிய சந்தேகம் இருக்கிறது, இதில் வந்து ஏதேனும் வந்து முறைகேடு நடக்க வாய்ப்பு இருக்கிறது அப்படின்ற ஒரு விஷயத்தை அவர் சொல்லியிருந்தார். மேலும் இந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினை வந்து இறக்குமதி செய்கிறது அல்லவா இந்திய திருநாட்டிற்கு இரண்டு நாடுகள், குறிப்பாக அமெரிக்கா மற்றும் ஜப்பான் ஆகிய நாடுகள் தான் இந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினுடைய அந்த மிஷினை வந்து இறக்குமதி செய்கிறது இந்திய நாட்டிற்கு. அப்போது சுப்பிரமணிய சுவாமி அவர்கள் இந்த இறக்குமதி செய்யக்கூடிய அந்த நிறுவனத்துக்கே போய் கேட்கிறாரு, கொஸ்டினை ரைஸ் பண்றாரு. ஜப்பான்ல போய் கேட்கிறாரு திரு சுப்பிரமணிய சுவாமி அவர்கள், இப்ப நீங்க எங்களுக்கு வந்து எக்ஸ்போர்ட் பண்ணி விடுறீங்க, ஓகே, நாங்க அதை உபயோகப்படுத்துகிறோம், ஏன் நீங்க ஏன் அதை வந்து உபயோகப்படுத்த மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சுப்பிரமணிய சுவாமி அவர்கள் கேட்கும் பொழுது அப்போது அந்த ஜப்பான் நிறுவனம் கூறியதாம், நீங்க என்ன are you fool, are you நீங்க ஒரு முட்டாளா, நீங்கள் அல்லது நீங்க ஒரு பைத்தியமா, அப்படின்ற ஒரு கேள்வி சுப்பிரமணிய சுவாமியை பார்த்து அந்த ஜப்பானுடைய நிறுவனம், உற்பத்தி செய்யக்கூடிய நிறுவனம் கேட்கிறது. உங்களுக்கு இது தெரியாதா? இது ஹேக் செய்யப்பட முடியும், இது வந்து முறைகேட்டுக்கு உள்ளாக்கப்பட முடியும், இதனால் வந்து ஒரு முறையான ஒரு ஜனநாயகத்தை, ஒரு முறையான ஒரு வாக்குப்பதிவை வந்து நடத்த முடியாது என்று உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லி சொன்னதாக நம்ம வந்து பார்க்கிறோம். ஸோ இதன் மூலியமாக இவைகளெல்லாம் உள்ளடக்கித்தான் தொடர்ந்து பல பிராந்திய கட்சிகள் தற்போது பேச துவங்கியிருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் கடந்த தேர்தலிலிருந்தே வந்து காங்கிரஸ் கட்சி உட்பட எல்லா எதிர்கட்சிகளும் சேர்ந்து இந்திய தேர்தல் ஆணைய தலைமை தேர்தல் ஆணையத்துக்கு சென்று அந்த கோரிக்கைகளை முன்வைத்தார்கள், மீண்டும் வாக்குச்சீட்டு முறைக்கு கொண்டு வர வேண்டும் என்று. ஆனால் அது ஒரு லாங் டேர்ம் ப்ராசஸாகத்தான் இது கொண்டு போக வேண்டும், மக்கள் இயக்கமாகத்தான் கொண்டு போக வேண்டும். எல்லா எதிர்கட்சியினருக்கும் வந்து இதை வந்து உணர்ந்து இதை வந்து ஒரு மக்கள் பிரச்சனையாக கொண்டு செல்ல வேண்டும் என்பதுதான் வந்து ஜனநாயக சக்திகளினுடைய ஒரு கோரிக்கையாக இருக்கிறது. மேலும் மற்றொரு வாதத்தையும் முன்வைக்கின்றார்கள். 2019ஆம் ஆண்டு டிடிவி தினகரன் அவர்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக குக்கர் சின்னத்திலே அவர் போட்டியிட்டிருந்தார். அப்போது அந்த அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய பல பூத்துகள் கிட்டத்தட்ட 1900 கிட்டத்தட்ட சொல்கிறார்கள். அந்த எண்ணிக்கையிலே அவருக்கு பூத்துல வந்து எந்த ஒரு வாக்குமே பதிவாகவில்லை. பூத் ஏஜென்ட்ஸும் போடல, அவரோட உற்றார் உறவினர்கள் இருப்பார்கள், அந்த சொற்ப வாக்குகள் கூட விழவில்லை. இது எப்படி நடந்தது? அப்போ EVM hack செய்யக்கூடிய ஒரு தன்மை உள்ளதா அப்படிங்கிற ஒரு முக்கியமான ஒரு அம்சங்களை எல்லாம் இதன் மூலியமாக தரவுகளை எடுத்து எதிர்கட்சிகள், குறிப்பாக ஜனநாயக சக்திகள் இந்த EVM மீது விமர்சனங்களை முன்வைக்கக்கூடிய சந்தேக பார்வையில் கொண்டவர்கள் இவைகளை வந்து இதெல்லாம் கேள்விக்கு உட்படுத்துறாங்க. அதனால சுப்பிரமணிய சுவாமி அவர்களும் இதை வந்து ஆரம்பத்திலே முன்வைத்திருந்தார். பிறகு அவர் என்ன ஆனதுன்னு தெரியவில்லை. அவர் இதன் மூலியமாக ஆதாயம் அடைந்து விட்டாரா அல்லது பிஜேபியில் தான் அவரும் இருக்கின்றார், ஆகையினால இவைகள் எல்லாம் வந்து நாமளும் அனுபவிப்போம் என்று அவர் வந்து வாய்மூடி மௌனமாகி விட்டாரா என்கிற ஒரு கேள்வி எழும்பியிருக்கிறது. தற்போது அமெரிக்காவே இந்த விஷயத்தை வந்து எழுப்பியிருக்கிறது அல்லவா? ஆகையினால் தான் வந்து தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு ஸ்டேட்மெண்ட்டாகத்தான் அமெரிக்காவினுடைய இன்டெலிஜென்ஸினுடைய டைரக்டராக இருக்கக்கூடிய tulsi gabbard அவர்கள், இந்திய வம்சாவளியை சேர்ந்தவர்கள், ஒரு இந்த ஸ்டேட்மெண்ட்டை விட்டிருக்கிறது என்பது ஒரு அதிர்வலை ஏற்படுத்தியிருக்கிறது. இது வந்து தங்கள் உண்மை தன்மையை நிரூபிக்க வேண்டிய ஒரு கட்டாயத்திற்கு நிச்சயமாக இவர்கள் இந்திய திருநாடு, இந்த நாடு முழுக்க, உலகம் முழுக்க ஒரு இந்தியா என்பது ஒரு மையப்புள்ளியாக, ஒரு தவிர்க்க முடியாத ஒரு சக்தியாக இருக்கும் பட்சத்திலே இங்கே நான் இந்த ஜனநாயகம் எந்த அளவில் இருக்கிறது என்ற ஒரு உண்மைத்தன்மை நிரூபிப்பதற்கும் ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். அதனால கடந்த ஆண்டு இறுதியாக ஏப்ரல் மாதம் ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து உச்சநீதிமன்றத்தால் ஒரு தீர்ப்பு ஒன்று வழங்கப்பட்டது. விவிபேட்டுகள், அதாவது நம்ம வாக்கு இயந்திரம் செலுத்துகிறோம், அந்த வாக்கு இயந்திரங்கள் மூலமாக விவிபேட் மூலியமாக நம்ம வந்து எந்த சின்னத்துல ஓட்டு போட்டோம் அப்படிங்கிற ஒரு இதை சின்னத்தை காட்டும். அதோடு நம்ம செலுத்திய வாக்குகள் இரண்டையும் ஒப்பிட்டு பார்த்து ஒவ்வொன்றையும் ஒப்பிட்டு பார்க்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கை மனுக்களை வந்து எதிர்க்கட்சிகள் சார்பாக போடப்பட்டிருந்தது. அப்போது உச்சநீதிமன்றம் இதற்கு வழக்கம் போல எப்போதும் EVM வந்து சாதகமாக ஒரு பதிலை கொடுத்திருந்தது. அதற்கு வலு சேர்க்கும் விதமாகவே விவிபேட்களை சரிபார்த்து ஒவ்வொன்றுக்கும் சரிபார்க்க வேண்டிய அவசியம் இல்லை, இது தேவையற்றதுன்னு சொல்லி எதிர்கட்சிகளிடம் அத்துணை மனுக்களையும் வந்து புறந்தள்ளியது, தள்ளுபடி செய்தது. அப்போது மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் எதிர்கட்சிகளை பார்த்து ஒரு ஸ்டேட்மெண்ட்டை விட்டார், ஒரு கடுமையான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை. உச்சநீதிமன்றத்தினுடைய இந்த தீர்ப்பு ஒரு வலுவான ஒரு அறை, பல்லார்னு ஒரு அறை ஒன்று விட்டுருக்கு எதிர்கட்சிகளுக்கு. இந்த வாக்கு இயந்திரங்கள் மூலமாக வந்து இது நம்பகத்தன்மையை வந்து இதன் மூலியமாக நீதிமன்றம் வந்து நிரூபித்திருக்கிறது உச்சநீதிமன்றம். இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், காங்கிரசினுடைய ஆட்சி காலத்திலே, ராஷ்டிரிய ஜனதா தளத்தினுடைய ஆட்சி காலத்திலே தான் வந்து இது மாதிரியான முறைகேடுகள் வந்து ஏற்படுத்துச்சுன்னு சொல்லி மோடி அவர்கள் அப்போது குறிப்பிட்டிருந்தார். கடந்த ஆண்டு தேர்தல், முதல் கட்ட தேர்தல் முடிந்த பிறகு இந்த தீர்ப்பு என்பது வந்தது. காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் தான் பூத் கேப்சரிங் நடந்துச்சு. ஆர்ஜேடி போன்ற உத்தரப்பிரதேசம் முலாயம் சிங் யாதவ் அவர்களுடைய கட்சி இருக்கிறது அல்லவா, சமாஜ்வாதி கட்சி, இவர்களுடைய ஆட்சி காலத்தில் தான் வந்து பூத் கேப்சரிங்லாம் ஏற்பட்டது அப்படின்ற ஒரு விஷயத்தை பிரதமர் மோடி அவர்கள் வந்து அப்போதே எதிர்கட்சிகள் மீது கடுமையாக சாடியிருந்தார். அதிலும் கூட சில சாதிய உள்ளடங்கி இருக்கக்கூடிய விஷயம் தான் நம்ம பார்க்க முடிகிறது. ஒரு குறிப்பிட்ட ஆதிக்க சாதியினர் இந்த பூத் கேப்சரிங்கில் ஈடுபட்டார்கள். அப்போதெல்லாம் அந்த ஒரு ஆர்மி என்றே கூறப்படும். நீங்க கூகுளில் டைப் பண்ணி பார்க்கலாம். அந்த ஆர்மி பூத்தை வந்து கேப்சர் பண்ணிப்பாங்க. அவங்களுக்கு எங்க இருந்தா வரும்னு தெரியாது. அப்போ வந்து கத்தி, கடப்பாறை, துப்பாக்கி போன்ற ஆயுதங்கள்லாம் அப்போ அவங்களுக்கு வந்துடும். அதன் மூலியமாக டாமினேட் செய்து கள்ள ஓட்டுகளை வந்து அவர்கள் வந்து கேஸ்ட் செய்யக்கூடிய விஷயங்கள்லாம் கடந்த காலத்தில் இருந்தது. அதன் பிறகு உத்தரப்பிரதேசத்திலே முலாயம் சிங் யாதவ், பகுஜன் சமாஜ் கட்சி, அதே போல பீகாரிலே வந்து லாலு பிரசாத் யாதவ் ஒரு எமர்ஜ் ஆன பிறகு அதை வந்து முற்றிலுமாக அழித்தார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்க விஷயமாக இருக்கிறது. ஆகவே பிரதமர் அவர்கள் இவ்வாறான குற்றச்சாட்டை எதிர்கட்சிகள் மீது ஒரு கடுமையான ஒரு விமர்சனத்தை முன்வைத்தார் என்றதை நம்மளால் பார்க்க முடிகிறது. ஆகையினாலே பீகாருடைய கடந்த சட்டமன்றம் 2020 கடந்த 2020 சட்டமன்ற தேர்தலிலும் கூட முன்னிலையிலே வகித்திருந்த ராஷ்டிரிய ஜனதா தள கட்சி, நம்முடைய லாலு பிரசாத் யாதவ் அவருடைய கட்சி, பிறகு கடைசி நேரத்தில் வந்து முன்னிலையிலிருந்து பின்னிலை ஆகி திடீரென்று ஒரு உயர்ந்திருக்கக்கூடிய காட்சிகள் எல்லாம் அரசியல் விமர்சகர்கள் மற்றும் ஜனநாயக சக்திகள் கேள்விக்கு உட்படுத்துகிறார்கள். ஆகவே உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. EVM தான் வேண்டுமா? என்னதான் வந்து தொழில்நுட்பத்திலே வந்து வளர்ச்சி அடைந்திருந்தாலும் இந்த 21ஆம் நூற்றாண்டிலே தொழில் வளர்ச்சியிலே முன்னணியில் இருக்கக்கூடிய ஸ்டேட்ஸ்கள் எல்லாம், கண்ட்ரீஸ்கள் எல்லாம் கைவிட்டு விட்டன. நாம் இன்னும் அதை வைத்துக் கொள்ள வேண்டுமா? வாக்குச்சீட்டு முறைக்கு மாற வேண்டுமா என்பதை நான் மக்கள் விருப்பத்திலே விடுகிறேன். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செய்யுங்க, தொடர்ந்து சப்ஸ்கிரைப் செய்யுங்க, ஆதரவு தாருங்க. நன்றி, வணக்கம்.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் 500 ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு 7806942275 தொடர்பு கொள்ளுங்கள்.